தென் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்களுடைய முக்கியமான முகங்கள் இவங்க இல்லாமல் நீங்கள் வந்து அதிமுக வெற்றி பெற முடியாது அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் அடித்து ஒட்டியிருக்கிறாங்க. யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்களுடைய முகங்கள் இவங்க தான். இவங்க இல்லாமல் அதிமுக வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் நோட்டீஸ் அடித்து ஒட்டியிருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போகிறார். தேர்தல் சுற்றுப்பயணம் சொல்லிவிட்டு போய்கிட்டு இருக்காருல்ல. போகும்போது பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் வந்து அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை வந்து கூட்டினாலுமே எதிர்ப்புகள் வந்து அதிகமாக கிளம்புது. இந்த எதிர்ப்பு எதனால் வந்துச்சு அப்படின்னா 10.5% இடஒதுக்கீடு வந்து தென் மாவட்ட மக்களை வந்து புறக்கணிச்சுட்டு அங்கே அந்த மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த 10.5% இடஒதுக்கீடு அவங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. தென் மாவட்டங்களில் 100க்கும் மேற்பட்ட ஜாதியினர் வந்து இருக்கிறாங்க. பெரும்பாலும் முக்குலத்தோர் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. அந்த 10.5% அதிகமாக பாதிக்கப்படுறது யாருன்னா முக்குலத்தோர் மக்கள் தான். இந்த 10.5% வந்து இடஒதுக்கீடை நான் வந்து முதலமைச்சராக வந்தால் நான் வந்து உங்களுக்கு வாங்கி தந்துடுவேன் அப்படின்னு சொல்லி விழுப்புரத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசினார். ஆனால் அந்த பேச்சை அதோடு அந்த இடத்துல வந்து நிப்பாட்டிக்கிட்டார். மற்ற இடத்துல அவரால் வந்து பேச முடியல. அங்கிட்டு காரைக்குடி பக்கம் வரும்போது, பிரச்சாரத்துக்கு வரும்போது அந்த இடத்துல வந்து செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, இந்த 10.5% நீங்கள் முதலமைச்சராக வந்தால் வன்னியர்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டு சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது அதெல்லாம் முடிஞ்சு போன கதைங்க, அதை பற்றிலாம் வந்து பேசாதீங்க அப்படின்ட்டார். ஏன்னா தென் மாவட்டங்களில் அந்த 10.5% இடஒதுக்கீடை பற்றி எடப்பாடி பழனிசாமி பேச ஆரம்பித்தாருன்னா பெரிய பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். இந்த சுற்றுப்பயணத்திலையுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தில் அதிகமாக வந்து தென் மாவட்டங்களில் கருப்பு கொடி காட்டுறது, செருப்பை கொண்டு எறிகிறது, இப்படியான ஒரு நிகழ்வெல்லாம் வந்து நடந்திருக்கு. நம்ம வீடியோ மூலம் நம்ம பார்த்துருக்குறோம். எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர்களை பூராத்தையுமே வந்து ஒதுக்குறார். திருமதி சசிகலாவாக இருக்கட்டும், டிடிவி தினகரனாக இருக்கட்டும், ஐயா ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், அதிமுகவினுடைய தலைமை பொறுப்பில் இவங்கெல்லாம் வந்து இருந்தவங்க. இவங்களை வந்து இந்த கட்சியிலேயே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி ஓரங்கட்டி அந்த பொதுச் செயலாளர் பதவியை அபகரித்தார். இது எல்லாருக்குமே தெரிந்தது தான். இன்னைக்கு பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சுட்டார். பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்ச உடனேயே என்டிஏ கூட்டணிக்குள்ளே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. கூட்டணிக்குள்ளே ஓபிஎஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியோட ஒரு திட்டம். எப்படியாவது ஓபிஎஸ்ஸை கழட்டி விடணும் அப்படின்னா நயினார் நாகேந்திரனை வச்சு தான் அதை செய்ய முடியும் அப்படிங்கிறதுனால நயினார் நாகேந்திரன்கிட்ட சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியே போகிற அளவுக்கு மிகப்பெரிய செயல்கள்லாம் செஞ்சாங்க. நம்ம எல்லாமே வந்து சமூக வலைதளங்கள்லையும் நியூஸ் சேனல்லையும் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து கடிதம் எழுதுனது, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எழுதுனது, அங்கே வந்து அனுமதி வந்து மறுக்கப்பட்டது. மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி வந்து நரேந்திர மோடி அவர்கள் சந்தித்து பேசினது, இப்படியான நிகழ்வுகள்லாம் வந்து நடந்தது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எழுதின கடிதம் வந்து சமூக வலைதளங்களிலும் நியூஸ் சேனல்கள் வந்து ஒரு விவாத பொருளாக மாறினது. நயினார் நாகேந்திரன் வந்து என்கிட்ட கேட்டிருக்கலாமே, நான் வந்து பிரதமரை பார்க்குறதுக்கு சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துருப்பனே அப்படின்னு சொல்லி கேட்டது. இதெல்லாம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ரொம்ப மனசு நோகும்படியான ஒரு செயல் தான். இதை அதிமுகவில் இருக்கிற எந்த தொண்டனுமே வந்து இதை ஏற்றுக்கிறல. ஒரு 3 முறை முதலமைச்சராக இருந்தவரை இப்படி நேற்று வந்து நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை கட்டி இப்படி செய்கிறான்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் மேலே கடுமையான கோபத்தில் இருந்தாங்க அதிமுகவுடைய தொண்டர்கள். இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய பிளான் என்ன அப்படின்னா, டிடிவி தினகரனையும் ஓபிஎஸும் இந்த கூட்டணியை விட்டு அப்புறப்படுத்திடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறார். அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான முகங்களாக இருக்கக்கூடிய டிடிவி தினகரன், ஐயா ஓபிஎஸ் இவர்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த கூட்டணிக்குள்ளே வரவிடாத அளவுக்கு நம்ம தடுத்துடணும்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி பக்காவாக பிளான் போட்டு வேலை செய்கிறாரு. அதை நயினார் நாகேந்திரன் கரெக்டாக செஞ்சு முடிக்கிறார். ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய நினப்பும். அதான் அதிமுக ஒன்று சேர்ந்தாதாங்க வெற்றி பெற முடியும், இல்லைன்னா வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் நல்லாவே தெரியும், தொண்டர்களுக்கும் நல்லாவே தெரியும். இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை பிடிக்காம என்ன ஆகுது, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் வந்து திமுகவில் போய் சேர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த கார்த்திக் தொண்டைமான், அதுக்கடுத்து அன்வர் ராஜா இவங்கெல்லாம் சேர்ந்துருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பிளான் என்ன அப்படின்னா, டிடிவி தினகரனை இந்த கூட்டணியை விட்டு அப்புறப்படுத்திடணும். டிடிவி தினகரனை அதே மாதிரி அனுப்பிட்டோம் அப்படின்னா நயினார் நாகேந்திரனை வச்சு நம்ம வந்து என்னென்ன சாதிக்க முடியுமோ அதையெல்லாம் சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. ஆனால் நயினார் நாகேந்திரன் இருக்கிற இடத்துல அண்ணாமலை இருந்திருந்தாருன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டணிக்கு ஒத்துக்கிற மாட்டார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்குமான ஒரு வார்த்தை போர் எப்படியெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத நம்மெல்லாம் பார்த்துருப்போம். அண்ணாமலை வந்து எடப்பாடியை பார்த்து தவழ்ந்து போனவர், ஊர்ந்து போனவர், அவர் ஒரு தற்கூரி அரசியல்வாதின்னு சொன்னார். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையை பார்த்து துரோகின்லாம் சொன்னார். இப்படியான வார்த்தை போர்லாம் வந்து நடந்தது. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய வியூகம் என்ன அப்படின்னா, தனிச்சு நம்ம வந்து இருக்கணும், நம்ம சொல்கிறதான் கேட்கணும், நம்ம சொல்கிற மாதிரி தான் இந்த கூட்டணிக்கு அமையணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து இருக்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார், நாங்கள் வந்து மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொன்னாரா இல்லையா? சொன்னார். நாங்கள் வந்து மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு வந்து சொன்னார். ஆனால் நேற்றுலேருந்து அந்த மெகா கூட்டணி அமைக்கிற அந்த முடிவை வந்து கைவிட்டார். ஏன்னா அவர் நேற்று ராஜபாளையத்தில் வந்து பேசியிருக்கிறாரு. இந்த மெகா கூட்டணி அமைக்கிறோம் அப்படிங்கிற வார்த்தையை அவர் வந்து உச்சரிக்கவே இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்காரு, திமுக வந்து பெரிய கூட்டணியில் இருக்குது, நாங்கள் வந்து மக்களோட கூட்டணியில் இருக்கிறோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். ஏன்னா மெகா கூட்டணி விட்டுட்டு நாங்கள் மக்களோட கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சாதாரணமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே பேசுவாங்க இல்லையா, ஒரு பெரிய கூட்டணி அமைச்சு ஒரு தேர்தலை ஒரு கட்சி சந்திக்கும், இன்னொரு கட்சிக்கு வந்து கூட்டணியே இல்லாமல் இருக்கும், கட்சியிலே வராமல் இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் வந்து மக்களோட கூட்டணி வச்சுருக்கிறோங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்கல்ல. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி மெகா கூட்டணியை கைவிட்டுட்டு நாங்கள் மக்களோட கூட்டணி அப்படிங்கிறதுக்கு கீழே இறங்கி வந்துட்டார். மெகா கூட்டணி வைக்கிறதா இருந்தால் கட்சிகள் வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பி வரணும். எடப்பாடி பழனிசாமி நம்பி எந்த கட்சிகளும் வருவதற்கு தயாராக இல்லை. இப்போ எந்த கட்சியும் இல்லை, அவங்கவுங்க எல்லாமே வந்து செட்டில் ஆயிட்டாங்க. இப்போ யாரோடையும் கூட்டணி சேராமல் இருக்கிறது யார் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, இந்த 3 பேரும் தான் வந்து இருக்கிறாங்க. இன்னும் அந்த டிசம்பருக்குள்ளே இவங்களுடைய முடிவையும் வந்து அறிவிச்சிருவாங்க. இப்போ தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி மேலே ஏன் அதிருப்தியில் இருக்கிறாங்க அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ், திருமதி சசிகலா, டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு நான் தான் அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வாக்கு சேகரிக்கவோ இந்த பிரச்சாரத்துக்காக வந்தார்னா எப்படி அவர் வந்து வெற்றி பெற முடியும்? இந்த 3 பேர் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமினால் வெற்றி பெற முடியுமா? முடியாத காரியம்தான். அதனால தான் நோட்டீஸ் அடித்து ஒட்டி இருக்கிறாங்க. எப்படி தென் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்களுடைய முகங்கள் திருமதி சசிகலா, ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், இந்த 3 பேரும் தான் தென் மாவட்டம் மற்றும் இதே டெல்டா மாவட்டங்களுடைய முகங்கள். இவங்களை விட்டுட்டு நீங்கள் அரசியல் பண்ணி நீங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி நினச்சாருன்னா கண்டிப்பாக அது முடியாது அப்படிங்கிறத தெளிவாக வந்து அடித்து வந்து ஒட்டியிருக்கிறாங்க. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, 10.5% இடஒதுக்கீட்டினுடைய சர்வாதிகாரி எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நயினார் நாகேந்திரன் என்ன போட்டிருக்காங்க, இனத்துரோகி நயினார் நாகேந்திரன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நீங்கள் 2 பேரும் கூட்டணி வச்சு நீங்கள் வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அது தப்பு கணக்கு. இந்த வட்டம் பிஜேபி எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு நாங்கள் வாக்களிக்க மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக அச்சடிச்சிருக்கிறாங்க. அதில் குறிப்புன்னு போட்டிருக்காங்க, 2 செல்போன் வைத்துக்கொண்டு அரசியல் செய்தவர் தான் நயினார் நாகேந்திரன். இந்த 2 செல்போன் வச்சிருக்கிறார், தொழிலுக்கு ஒன்று அரசியலுக்கு ஒன்றுன்னு நயினார் நாகேந்திரன் 2 செல்போன் வச்சிருக்கிறாருன்னு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு தெரிஞ்ச உடனேயே மாநில புரட்சி தலைவி பேரவையினுடைய செயலாளர் பதவியை வந்து அம்மா அவர்கள் வந்து பிடுங்கிடுறாங்க. நயினார் நாகேந்திரன் வந்து தனிமரமாக ஆயிரார். நயினார் நாகேந்திரனுக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்குமான ஒரு பிரச்சனை வந்து ஒரு பழைய பிரச்சனை. அதை மனசில் வச்சுக்கிட்டு நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு ஓபிஎஸ்ஸை கூட்டணியை விட்டு வெளியேற்றுற அளவுக்கு அவங்க வந்து முடிவு பண்ணி ஐயா ஓபிஎஸ் அவர்களும் வெளியில் வந்துட்டாங்க. மரியாதை இல்லாத இடத்துல நம்ம வந்து இருக்கக்கூடாது, நமக்குன்னு ஒரு அரசியலில் சுயமரியாதை இருக்குது அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, நமக்கு தகுதியான ஒரு அடிமை யார் அப்படின்னா நயினார் நாகேந்திரன் தான். அவரை வச்சு நம்ம எதை வேணாலும் சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் டிடிவி தினகரனோ திருமதி சசிகலா அவர்களோ ஐயா ஓபிஎஸ் அவர்களோ இல்லாமல் இந்த அரசியலை நகட்டி கொண்டு போக முடியுமானா அதுவும் அதிமுகவினுடைய அரசியலை நகட்டி கொண்டு போகவே முடியாது. மக்கள் வந்து ஓட்டு போட மாட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் அதிமுக வெற்றியே பெற முடியாது. அதிமுகவுடைய வாக்கு தான் ஓபிஎஸ். இன்னைக்கு ஓபிஎஸ் அதிமுகக்குள்ளே இருந்தால் தான் எடப்பாடி பழனிசாமியுடைய முதலமைச்சர் கனவே நனவாகும். இல்லைன்னா அது காணல் நீராக போயிடும். கடைசி வரைக்கும் நான் தான் முதலமைச்சர்னு சொல்லி வேட்பாளர்னு சொல்லி இவர் களத்துக்கு போனார்னு வச்சுங்களேன், கடைசி வரைக்கும் அவரால் முதலமைச்சர் ஆகவே முடியாது அதிமுக ஒன்றிணையாமல். அதனால தான் தென் மாவட்டங்கள்லையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் ஒரு போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்கிறாங்க. திருமதி சசிகலா, இது ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களுடைய ஃபோட்டோ போட்டு தென் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்களுடைய முகங்கள் இவங்க தான். இவங்க இல்லாமல் நீங்கள் அரசியல் பண்ணீங்கன்னா அதிமுக தேர்தல் களத்தை சந்திச்சு அப்படின்னா கண்டிப்பாக தோல்வியை மட்டும்தான் சந்திக்கும் அப்படிங்கிறத அவங்க வந்து குறிப்பிட்டு அதை அச்சடித்து ஒட்டியிருக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.